கோவையிலிருந்து அசாருதீன் என்ற சகோதரர், பெண்கள் பியூட்டிஷியன் போன்ற கல்வி கற்கலாமா, பியூட்டி பார்லர் நடத்தலாமா அல்லது பியூட்டி பார்லருக்கு வேலைக்கு செல்லலாமா என்ற கேள்வியை கேட்டிருக்கிறான். இஸ்லாம் என்ற இந்த வாழ்வியல் நெறியில் அனைத்திற்குமான வழிகாட்டுதல்கள் மிக தெளிவாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு தொழில் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டாலும் அதற்கான வழிகாட்டுதலையும் இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த ஒரு தொழிலை எடுத்தாலும் அதில் சில வரம்புகளை, சில கட்டுப்பாடுகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வகுக்கிறது. அந்த வரம்புகளை, அந்த கட்டுப்பாடுகளை மீறாத வகையில் ஒருவர் வியாபாரம் செய்வார், ஒரு தொழில் செய்வார், ஒரு வேலை செய்வார் என்றால் அதில் எந்த விதத்திலும் தவறு கிடையாது. எங்கே மார்க்க வரம்புகள் மீறப்படுகிறதோ, மார்க்கம் தடுத்திருக்கிற அந்த தடைகள் மீறப்படுகிறதோ, அங்கேதான் அது தடுக்கப்பட்ட பாவத்திற்குரிய காரியத்தை, செயலை செய்தவர்களாக நாம் கருதப்படுவோம். அந்த வகையில் இந்த பியூட்டி பார்லர் நடத்துறது அல்லது பியூட்டிஷியன் கல்வி கற்பது என்பது அது மார்க் அடிப்படையில் தவறா அப்படின்னு கேட்டால் தவறு கிடையாது. ஆனால் அதில் பேண வேண்டிய சில ஒழுங்குகள், சில வரம்புகள் இருக்கிறது. அதை பேணி நாம் அதை கற்போம் அல்லது அந்த பார்லரை நாம் நடத்துவோம்னு சொன்னால் அதில் எந்த விதமான பிரச்சனையும் எந்த விதமான தவறும் கிடையாது. பொதுவாக வியாபாரம் மார்க்க அடிப்படையில் நமக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. அந்த வியாபாரம் நமக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் அந்த வியாபாரத்தில் பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற வரம்பு மார்க்கம் நமக்கு விதிக்கிறது. அந்த வியாபாரத்தில் மோசடி செய்யக்கூடாது அப்படிங்கிற வரம்பு மார்க்கம் நமக்கு விதிக்கிறது. இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி அல்லது இருக்கும் குறையை ஒரு நிறையாக மறைத்து காண்பித்து விற்பது என்பது மார்க்கத்தில் அறவே கூடாது. அப்போ வியாபாரம் தொழில் என்பது ஆகுமாக்கப்பட்டதாக இருந்தாலும் அதில் பொய் சொல்றது, மோசடி செய்கிறது, இருக்கிற குறைகளை நிறைகளாக மாற்றி சொல்வது, இவ்வாறு இப்படியெல்லாம் ஒரு வியாபாரத்தில் நம்ம ஈடுபடுவோம்னா அது கூடாது என்று மார்க்கம் அல்லாஹுடைய தூதர்வர்கள் நமக்கு தடுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஒரு பியூட்டிஷனா, ஒரு பியூட்டி பார்லர் ஒருத்தவங்க நடத்துகிறாங்க அல்லது வேலைக்கு போகிறாங்கன்னா அதில் மார்க்கம் தடுத்திருக்கிற வரம்புகளை மீறாத வகையில் அதை செய்வாங்கன்னா அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. உதாரணத்துக்கு அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க, லஅன் அல்லாஹுல் முத்தனம்மிசாத், புருவ முடிகளை அகற்றக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒரு பியூட்டி பார்லர் நடத்துகிறவங்க அங்கே வேலை செய்கிறவங்க அந்த புருவ முடியை அகற்றக்கூடிய ஒரு வேலையை செய்வாங்கன்னு சொன்னால் அது தவறானது. ஏன்? அது மார்க்கம் தடுத்திருக்கிற செயல், அந்த செயலை நம்ம செய்யக்கூடாது. அதே மாதிரி ஆண்களை போன்று ஒப்பனை செய்கிற பெண்கள், பெண்களை போன்று ஒப்பனை செய்கிற ஆண்களை அல்லாஹுடைய தூதரவங்க சபிக்கிறாங்க. அப்போ ஒரு பியூட்டி பார்லர் நடத்துகிறவங்க அங்கே வரக்கூடிய சிகை அலங்காரங்கள் செய்ய வரக்கூடியவங்களுக்கு, முக அலங்காரங்களை செய்ய வரக்கூடியவங்களுக்கு ஆண்களை மாதிரியான ஒரு தோற்றத்தை பெண்களுக்கு ஏற்படுத்தும் வகையிலோ அல்லது பெண்களுக்கு ஆண்களை மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும் வகையிலோ செய்வாங்கன்னா அது தவறானது.
அதே போன்று மார்க்கம் என்னென்ன வரம்புகளை எல்லாம் நமக்கு விதித்திருக்கிறதோ அந்த வரம்புகளுக்கு உட்பட்டு இந்த தொழிலை நம்மால் செய்ய முடியும், அதை நம்ம பேணி நம்மால் நடக்க முடியும் என்றிருந்தால் இதில் மார்க் அடிப்படையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்த வரம்புகளுக்கு உட்பட்டு, மார்க்கம் சொன்ன நெறிகளுக்கு உட்பட்டு இந்த பார்லர்கள், பியூட்டிஷியன் போன்ற அந்த கல்வியை கற்பதில் மார்க் அடிப்படையில் எந்த விதமான தவறும் இல்லை. இந்த நெறிமுறைகளை நாம் கடைபிடித்தால் அது நமக்கு போதுமானது அப்படிங்கிறது இதற்கான பதிலாக நம்ம.
الله أكبر، الله أكبر.